முருகாயின்ழைக்கவா முத்துக்குமாராய் என்றழைக்கவா கந்தாய் என்றழைக்கவா கதிர்வேலாயழைக்கவா எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன் முருகா என்றழைக்கவா முத்துக்குமாரா என்று அழைக்கவா கதா என்றழைக்கவா கதிர்வேலா என்று அழைக்கவா எப்படி அழைப்பேன் முன்னை எங்கே காண்பே ஆறுபடை வீடெங்கும் தேடி வந்தேன் அப்பா அங்கெங்கும் காணாமல் வாடி நின்றேன் அப்பா அருணகிரி மனம் நொந்து தவித்த போது அருணகிரி மனம் நொந்து தவித்த போது நீ அருள் கொடுத்து ஒழியாக நின்றாயப்பா முருகாயின் அழைக்கவா முத்து முத்துக்குமராய் அழைக்கவா கதா என் அழைக்கவா கதில்வேலா என்ழைக்கவா எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பே நாவினிலே எழுதி சென்றாயப்பா முருகா நட்ட மொழிதையை பாட வைத்தாயப்பா அந்த பாவினிலே மனம் முருகே நின்றாயப்பா பாவினிலே மனம் முருகே நின்றாயப்பா உலகுக்கு பண்பு மிகும் தமிழ் கவியைப்பா முருகா என் அழைக்கவா முத்துக்குமாரா என் அழைக்கவா கதா என் அழைக்கவா கதிர்வேலா என்ழைக்கவா எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன் முருகாற்று படைப்பாடி நக்கீரர் அழைக்க முழு படை பாடி நக்கீர நீ நீன் தோன்றி வழி அமை கொடுத்தாயப்பா கலிவண்பா படைத்து குருவர நினைத்தாரப்பா கலிவண்பா படைத்து குருவர நீ கதவளாய் வந்து நின்று சிரித்தாயப்பா முருகா என்றழைக்கவா முத்து முத்துக்குமரா என்றழைக்கவா கதா என்றழைக்கவா கதிவேலா என்றழைக்கவா எப்படி அழைப்பே உன்னை எங்கே காண்பே நாளெல்லாம் உன்னை பாடு அப்பா நாளெல்லாம் உன்னை பாடு அப்பா முருகா நல்லருள் பொழிந்து ஆடி வருவாயப்பா கண்கள் கூடிர வந்து நின்றாடப்பா கண்கள் கூடிர வந்து நின்றாடப்பானே காலமெல்லாம் துணையாக இருந்தாழப்பா முருகாய் அழைக்கவா முத்துக்குமராய் என்று அழைக்கவா கதா என்றுழைக்கவா கதிர்வேலா என்றழைக்கவா எப்படி அழைப்பே உன்னை எங்கே காண்பே முருகா